ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மீஷோ பர்ச்சேஸ் பண்ண இல்லைங்களா, அதை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். மீஷோவில் வந்து இந்த சாரீ பேக் வந்து வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து எப்படி நம்ம அடுக்கி வைக்கலான்றதை வந்து பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அடுக்கியிருக்கேன். என்னை விட பெட்டராக அடுக்கிறவங்களாம் இருப்பீங்க. இருந்தாலும் நான் இந்த மீஷோவில் வந்து நீங்கள் நூற்றி எண்பது ரூபாய் எவ்வளோ இந்த ஆறு பேக் வாங்கினேன். இதில் வந்து சாரீஸ் அடுக்கி வச்சுருக்கேன். ஒரு பேக்கில் வந்து பன்னெண்டு சாரீ அடுக்கியிருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது பன்னெண்டு சாரீ வைக்க முடியுது. இது வந்து பீரோவில் வார்ட்ரூப்பில் வந்து வைக்கும்போது உங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி அடுக்கியிருக்கேன். இந்த மாதிரி அடுக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன சாரீ வேணுன்றது இதில் தெரியும். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், கலையாமையும் இருக்கும். இதை அப்படியே வந்து ஃபோல்டு பண்ணி வைக்கும்போது பீரோவில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இடம் வந்து பட்டுன்னு கலையாது எல்லா சாரியும். இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். இதை விட பெட்டராக அடுக்க தெரியும் அப்படின்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி ஐடியா கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். எனக்கு இடம் வந்து இது சேவ் ஆகுதான்னு பார்க்கணும். கரெக்டாக இருக்குது. ஒரு ரேக்கில் வந்து ரெண்டு பெட்டி மேலே இன்னொன்று வைக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
நடுவில் கேப் இருக்குது, அதில் சேரீ வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நான் அடுக்கி வச்சுருக்கேன்.
ம்.
இதுலேயும் சாரீ தான் அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து இந்த பூனம் சாரியில் பார்ட்ரு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி சாரீஸை வந்து தனியாக அடுக்கி வச்சுருக்கேன். இது கலர்ஸ் நம்ம என்ன சாரீ இருக்குன்னு இதில் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். களையும் களையாது. அப்படியே களைஞ்சாலும் ஒரு ரெண்டு மூணு சாரீ தான் களையும். பட்டுன்னு நம்மளுக்கு வேலை முடியும். பீரோவில் ஃபுல்லாக வச்சு ஒன்று மேலே ஒன்று வச்சு இழுக்கும்போது எல்லா சாரியும் களையும் இல்லைங்களா, அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
இதில் வந்து சுடிதார்லாம் வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து ஃபேண்ட்டு, ஓனி, துப்பட்டா எது வேணாலும் நீங்கள் சொ என்ன சொல்வீங்கன்னு தெரில, அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஃபேண்ட்டெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இங்கே வந்து டாப்லாம் இங்கே வச்சுருக்கேன். இதுவும் நம்மளுக்கு கலர்ஸ் வந்து நல்லா தெரியுது பாருங்கள். வேணும்னு வந்து அப்படியே எடுத்துக்கலாம் நம்ம. இந்த மாதிரி பண்ணும்போது இடம் நிஜமாகவே ரொம்ப சேவ் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து அடுக்கி பாருங்கள்.
ம்.
இதில் வந்து ப்ளவுஸ்லாம் வச்சுருக்கேன். இது ஒன்றும் எனக்கு வந்து சரியாக வைக்கலை, அதனால் பீரோவில் அடுக்கும்போது டக்குன்னு பீரோ க்ளீன் பண்ணமேன்ற அவசரத்தில் அப்படியே வச்சுருக்கேன். ஆனால் ரெண்டு ஆஃபாக பிரித்தா ப்ளவுஸ் வைக்கலாம். இதில் வந்து ஃபுல் ஃப்ராக்கு, சுடிதார் ஃபுல் ஃப்ராக்லாம் ஒரே ஒரு அஞ்சு ட்ரெஸ் மட்டும்தான் வைக்க முடிஞ்சது. ஏன்னா ஃப்ராக்லாம் கொஞ்சம் வெயிட் அதிகம் இல்லைங்களா, அதனால் வைக்க முடியல. அஞ்சு ட்ரெஸ் அந்த மாதிரி வைக்க முடியுது. சாரீஸ் வந்து பன்னெண்டு சாரீ வைக்கலாம். ஃபுல் ஃப்ராக் மட்டும் அஞ்சு ஃப்ராக் தான் இருக்குது.
யாருது அது?
இது மானசா, அது பின்ன எந்தா இதில் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ஃபுல் ஃப்ராக்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டு.
உங்க வீட்டிலலாம் வீட்டுக்காரன் ஒருத்தர் இருப்பாரு, எங்க அவர்? அவருக்கெல்லாம் ஒரு பேக் கூட இல்லையா?
அவருக்கு கூட ஒரு பேக் இருக்குது. எப்போ பாரு இதையே கேட்பேன்.
அடப்பாவி,
அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, நானும் உங்களுக்கு ஜெட்டி மட்டும்தான் சொல்லி சொல்லி அப்புறம் வீடியோவில் என்னை எல்லாம் திட்ட ஆரம்பிச்சுவாங்க. ஏன்னா நிஜமாலுமே உங்கள் வீட்டுக்காருக்கு அதுதானே, வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அவரோட ட்ரெஸ் பாரு, எங்கள் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணாமல் வச்சுருக்கேன். உன்னோட ட்ரெஸ் மட்டும் அயன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கீழெல்லாம் வந்து ஃபேண்ட் வச்சுருக்கேன். இதில் வந்து ட்ரெஸ்லாம் வந்து அயன் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் பிரித்து வச்சுருக்கேன். வேணுன்றதை யூஸ் பண்ண. ஆனால் இதையும் மீறி ஒரு மனுஷன் கலைக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன்லாம் மனுஷனே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இதையும் வந்து க்ளீனாக பண்ணணும்னு சொல்லிட்டுன்னு கஷ்டப்பட்டு அயன் பண்ணி அடுக்கி வைப்பேன். என்னோட சாரீஸு சுடிஸ்லாம் கூட எப்பயோ ஒரு வாட்டி தான் போடுவேன், எடுக்க மாட்டோம், வீடியோக்காக போடுவேன், இல்லை வெளியே போகும்போது அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இவங்களது டெய்லி நம்ம வீக்லி ஒன்ஸ் அயன் பண்ணி வைப்போம். எரும மாட்டுக்கு மேலே மழை பெஞ்சா கூட எப்படி இருக்கும், அந்த மாதிரி என்ன சொன்னாலும் அப்படியே பர்ருன்னு இழுக்கிறது, அப்படியே தூக்கி போட்டு போடுறது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ என் சுடிதாரும் ஒரு சேரீலாம் அயன் பண்ணி கொடுத்துருக்கியா? என்னங்க
அது ஒண்ணுதான்டா வாழ்க்கையில குறையுது.
செஞ்சா செஞ்சா என்ன குறைஞ்சிட போற?
அதையும் சரி,
உன் உன் ட்ரெஸ்ஸை நான் அயன் பண்ணி தரும்போது என்னோட சுடிதார் அயன் பண்ணி தரலாம்ல.
அதுதான் மிச்சம் கட்டு.
ம் எவ்வளோ இதுவாக உனக்கு அயன் செலவுலாம் நான் மிச்சம் பண்ணுறேன். இப்படி பண்ணி வச்சா பொறுப்பு இல்லாமல் ஒரு மனுஷன் கலைச்சா இதையும் கலைப்பியான்னு எனக்கு தெரியாது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுக்கு மீறி கலைச்சின்னா அந்த பேக்கே கீச்சு போட்டுடலான்னு இருக்கேன். இதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கி நீங்களும் அடுக்கி பாருங்கள்.
திலகா.
இதை வந்து வாட்டர் பிளா அடுக்கும்போது நான் இன்னொரு வீடியோவாக காமிக்கிறேன், எப்படி வச்சு அடுக்கி இடம் சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டுன்னு. இப்போ நான் இதெல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆர்டர் போட்டிருக்கேன், வரும். வந்தவுடனே அந்த பேக்கையும் வந்து ஃபுல் பண்ணிவிட்டு பீரோவில் வந்து எப்படி வந்து அடுக்கலான்றதை வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடிக்கிற அடுக்கி வச்சிருக்கிறது கரெக்டாக இருக்கா இல்லை ரொம்ப மோசமாக அகோரமாக இருக்கான்றது
நான் தான் உன்னை முன்னாடியே சொல்லிட்டேன், நான் மடிப்பு திலகான்னு. சும்மா இதுக்கு மேலே எவனும் அடுக்க முடியாது அதை.
அதுக்காக இல்லை இல்லை என்னை விட பெட்டராக அடுக்கிறவங்களாம் இருக்காங்கங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது இல்லையா?
ம் ம்.
என்னை விட அழகாக அடுக்கி வைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் கன்றாவே அடுக்கியிருக்கேன்ல, சாரீஸ் சுடிதார்லாம் ஓகே, ப்ளவுஸ் இன்னும் சரியாகவே அடுக்கல. அதை விட அதை அந்த மாதிரி அடுக்கிறவங்க இருந்தானாச்சா என்னடா இது ஒரு அடுக்கலா இதுக்கு ஒரு அல்ட்டலான்னு சொல்லக்கூடாது இல்லையா வீடியோவில். அதனால வந்து சொன்னேன். என்னை விட பெட்டராக அடிக்கிறோம் அடிக்கிறதா எப்படி அடுக்கலான்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். இருக்கா அசிங்கமாக இருக்கா?